பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் விதிமுறையை மீறி குடியிருப்புகளை கட்ட அனுமதி வழங்கியது ஏன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RBUdhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக வீடியோ வெளியிட்ட அவர், சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டிடம் கட்ட சுற்றுச்சூழல் வனத்துறை, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எப்படி அனுமதி வழங்கியது என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்று கூறப்படும் பகுதியில் எந்த கட்டுமான பணிகளையும் தனியார் கட்டுமான நிறுவனம் மேற்கொள்ளக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ராம்சார் அங்கீகாரம் பெற்ற சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு வழங்கப்பட்டிருக்கும் அனுமதி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி, பிரிகேட் நிறுவனத்தின் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதற்கு பின்னால் 100 கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு முறைகேடு, லஞ்சம் கரைபுரண்டு ஓடியிருப்பதாக சந்தேகப்படப்படுகிறது. இந்த திட்டத்தை முதலீடு கணக்காக காட்டி தொழில்துறை தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்பது வேத. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்தான் தலைநகரில் உள்ள ஒரே ஒரு ஈரநில பகுதி. தலைநகரின் வெள்ளத்தையும் அதுதான் தாங்குகிறது. இப்போது வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களிலே பெய்கின்ற மழை நீரை எல்லாம் உள்வாங்கக்கூடிய இந்த ஈர நிலத்திலே நிலத்தடி நீரையும் அதுதான் உயர்த்துகிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று முழங்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த கட்டுமான அனுமதி முறைகேடுகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? CMDA, வனத்துறை, சுற்றுச்சூழல் அமைச்சர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் மக்களுக்கு என்ற கேள்வி எழு.